விவாத நிகழ்ச்சியில் இடும்பாவனம் கார்த்திக் பேசிக் கொண்டிருந்த போது குறுக்கே வந்த இந்திரகுமாருக்கு மூஞ்சில் அடித்தாற்போல் இடும்பாவனம் கார்த்திக் பதிலடி கொடுத்ததும் என்ன செய்வதென்றே தெரியாமல் தலையை ஆட்டிக்கொண்டு அமைதியாக வாயை மூடிக்கொண்ட திமுக உடன்பிறப்பான இந்திரகுமாரின் வீடியோ வைரலாகி வருகிறது.
ஆனா இந்த இடத்துல இந்த ஆடு மாட்டை கட்டினதால ஒரு நிமிஷம், வழக்கு போட்டப்ப நாம் தமிழர் கட்சி இல்லை, வழக்கு போட்டப்ப நாம் தமிழர் கட்சி இல்லை.
வனப்பகுதியில் மேய விடக்கூடாதுன்னு வழக்கும் போட்டிருக்கோம். ஓ ஓ.
அப்ப நாம் தமிழர் கட்சி இல்லை, இப்ப நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டாரு. இப்ப மேய்ச்சல் நிலம் வேணும், அங்க மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க மேய்ச்சல் நிலம் இல்லாம இருக்குது. அந்த உரிமைக்காக மாநாடு போடுறோம்.
சமீபத்தில் ஜூலை 12ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் தலைமையில் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற பெயரில் மதுரையில் ஆடு மாடுகள் மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சீமானின் இந்த மாநாடு பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் இன்று வரை ஊடகங்கள் இதை விவாத பொருளாகவே வைத்திருக்கின்றன. அப்படித்தான் தற்போது விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளரான இடும்பாவனம் கார்த்திக்கிடம் திமுக ஆதரவாளரான இந்திரகுமார் வாங்கி கட்டியுள்ளார். அதாவது, நாம் தமிழர் கட்சி இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த அரசியல் பேசி வருகிறோம், ஆனால் அதையெல்லாம் பேசு பொருளாகவில்லை என இடும்பாவனம் கார்த்திக் பேசிக் கொண்டிருந்த போது இந்திரகுமார் குறுக்கே நுழைந்து வனப்பகுதியில் ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடாது என்று வழக்கு போட்டதும் நீங்கள்தான் என கூறினார். அதற்கு இடும்பாவனம் கார்த்திக் வழக்கு போட்டபோது வழக்கு தொடுத்த அவர் நாம் தமிழர் கட்சியிலேயே இல்லை என்று மூஞ்சில் அடித்தார் போல் கூறியுள்ளார். இந்திரகுமாரும் ஓ அப்படியா என வாயை மூடிக்கொண்டு அமர்ந்து விட்டார். இதுதான் தற்போது பேசு பொருளாகி உள்ளது. அதாவது, வழக்கறிஞர் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில மீனவர் பாசறை செயலாளரான தீரன் திருமுருகன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் இணைவதற்கு முன்பு 2022ஆம் ஆண்டு வனப்பகுதியில் மேய்ச்சல் நிலத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தார். அதற்கு நீதிமன்றமும் தடை விதித்து இருந்தது. ஆனால் அவர் அப்போது நாம் தமிழர் கட்சியிலேயே இல்லை. அவர் கடந்த 2 மாதங்களுக்கு முன்புதான் கட்சியிலேயே சேர்ந்து இருக்கிறார். மேலும் அவர் மேகமலை புலிகள் காப்பகத்தில் மேய்ச்சல் வேண்டாம் எனும் நோக்கில்தான் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் இது தெரியாமல் திமுக உடன்பிறப்புகள் அவர்கள் விருப்பப்படி நாம் தமிழருக்கு எதிராக தவறான கருத்துக்களை சித்தரிக்க ஆரம்பித்து விட்டனர். இவர்கள் கட்சியினரே வழக்கும் போட்டு இவர்களே மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்றும் போராட்டம் நடத்துவார்கள் என பேசி வருகின்றனர் என்று கூறி வந்தனர். இந்நிலையில் தான் தீரன் திருமுருகன் வழக்கு தொடுத்த நோக்கம் வேறு, நாம் தமிழர் கட்சி போராடும் நோக்கமும் வேறு. அதோடு அவர் கட்சியில் சேர்ந்தே 2-3 மாதங்கள் தான் ஆகின்றது என திமுக உடன்பிறப்புகளுக்கு நாம் தமிழர் கட்சியினர் பதிலடி கொடுத்து வருகின்றனர். இந்த விவாதத்தில் தான் தற்போது திமுக உடன்பிறப்பான இந்திரகுமாரும் இடும்பாவனம் கார்த்திக்கிடம் வாங்கி கட்டியிருக்கிறார்.